ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. So ஒரு சூப்பரான புரட்டாசி மாதத்துக்கு ஏற்ற மாதிரி எத்தனை பேர் கறி, சிக்கன், மட்டன் சாப்பாடெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கு டஃப்பே கொடுக்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காளான் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த இந்த புரட்டாசி மாதம் வந்து இதுக்கு ஒரு பெஸ்ட்டான வந்து ஒரு டைமு. ஏன்னா மற்ற டைமில் நம்ம வந்து நான்வெஜ் எடுப்போம். ஸோ அப் இப்போ வந்து அதுக்கு நமக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றபோது இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் செய்யறது, பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஸோ ஒரு பாத்திரத்தை வந்து எடுத்துகிட்டு, ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாயை வச்சுட்டு அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம். காளான் வந்து உங்களுக்கு என்ன காளான் கிடைக்குதோ எடுத்துக்கலாம், எல்லாத்துக்குமே ஆப்ட் ஆகும் இந்த பெப்பர் மசாலா அப்படின்றது வந்து எந்த வகையான, அதாவது எந்த வகையான காளான்னு சொல்கிறேன், நிறைய காளான் இருக்கும், நிறைய மஷ்ரூம்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு எது வந்து கிடைக்குமோ இல்லை வந்து உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம், ஓகேங்களா. ஸோ நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் வெயிட் லாஸில் இல்லை ஆயிலாக பார்த்து சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் நல்லா ஆயில் வந்து கொஞ்சம் நல்லா மிதந்தாலே எனக்கு பிடிக்கும்னா இன்னும் ஒரு டீஸ்பூன் நீங்கள் வந்து கடலெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து டயட்டில் இருக்கோம், அதனால் அப்படிலாம் சேர்த்த மாட்டோம், ஓகேங்களா. ஸோ சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சோடனே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் இல்லை, பல்லாரியும் இல்லை, குட்டி பல்லாரி சொல்லுவாங்க தெரியுமா. ஸோ அந்த வெங்காயத்தை ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து சிம்லேயே வச்சு குக் பண்ண போகிறோம் நம்ம நம்ம ஏன்னா ஆயில் வந்து கம்மியாக சேர்த்துருக்கோம் அப்படின்னா சீக்கிரமாக கரிஞ்சு போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சிம்லேயே வச்சு குக் பண்ணேன். மோஸ்ட்லி நீங்கள் எந்த ஐட்டம் வந்து ஆயில் வந்து கம்மியாக சேர்த்து சமைச்சாலும் சிம்மில் வச்சு குக் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வந்து கரிஞ்சு போகாது அந்த நம்ம சேர்த்துற மசாலா ஐட்டம்ஸ்லாம். ஸோ இது வந்ததுக்கப்புறம் வந்து ஒரு அரை தக்காளி, ஓகேங்களா. ஒரு அரை தக்காளின்னு சொல்ல முடியாது, அரை தக்காளி ரெண்டாக கட் பண்ணால் எவ்வளோ இருக்கும் அந்த தக்காளி. ஸோ அந்த தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து இஞ்சி பூண்டு அரைச்சி தட்டுன மாதிரி சேர்த்துவோம்ல, இல்லை துருவி சேர்த்துவோம்ல, அந்த மாதிரி சேர்த்தாலும் நல்லா தான் இருக்கும். அப்பப்போ கடிப்படும், அதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இங்கே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாகவே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு இதை வந்து நல்லா வந்து அந்த சூட்லேயே வச்சு வறுத்து அதை வணக்கிட்டு கொஞ்சமாக ஈவனாக வந்து அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நல்லா வந்து வேக விடுங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்துலேயுமே, அதாவது ஒவ்வொரு டிஷ்லேயுமே வந்து ஒவ்வொரு இடம் வந்து இம்பார்ட்டன்ட். அது மாதிரி இந்த ரெசிபியில் வந்து இந்த இடம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா வேக விட்டதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் டீ ஸ்பூன் அளவுக்கு வந்து கரம் மசாலா, ஒரு ஹா கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
இதில் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் இல்லை வந்து கரம் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா எது வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக வரும். நான் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலாவும் மஞ்சத்தூள் மட்டும்தான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து இது பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்மளோட மெயின் இன்க்ரீடியன்ட் நம்மளோட ஹீரோ வந்து போட்டுடலாம். ஸோ இந்த காளானை வந்து இப்போ ஆட் பண்ணியாச்சு. அண்டு ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் காளான் செய்யும்போது ஒரு சொட்டு கூட தண்ணி வந்து ஊற்றிடவே ஊற்றிடாதீங்க. ஏன்னா காளான்லேருந்து அவ்வளோ தண்ணி வரும். ஸோ அதுலேயே அது வேகும். அதுலேயே அது வேகும்போது அது டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். ஸோ இந்த டிப் வந்து மறந்துடாதீங்க. எந்த வகையான ரெசிபி செஞ்சாலும் கண்டிப்பாக வந்து காளான் ரெசிபிக்கு வந்து தண்ணி ஊற்றாதீங்க.
காளானே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி விடும். ஸோ அந்த தண்ணி விடுற தண்ணியிலே நம்ம குக் ஆகும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு சைட் பை சைடு இது அந்த தண்ணி விட்டு வேகிறப்ப நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், நல்லா குருமிளகு வந்து வச்சு பவு லைட்டாக டோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதை ஃபைனலாக நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஸ்பைஸியாக காரமாக சாப்பிட்ற பர்சனாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அது என்ன வகையான காரமாக இருந்தாலும் சரி, மிளகா காரம் இல்லை வந்து பெப்பர் எதுவாக இருந்தாலும் காரம் கம்மியாக தான் சேர்த்துக்குவோம். அதனால் வந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்து நான் வந்து வறுத்து ஒரு பாட்டிலே நான் போட்டு வச்சுருப்பேன். ஸோ அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நான் சொன்ன அளவுக்குலாம் நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா அந்த டெக்ஸ்சர் வந்து வந்துருச்சு. ஸோ சூப்பராக வந்து நம்மளோட ரெசிபி வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த சைட் பை சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உப்பு டேஸ்ட் பண்ணேன். உப்பு கம்மியாக இருந்துச்சு. ஸோ உப்பு ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நான் சொல்லியிருந்தேன்ல அந்த பொடி, ஸோ அந்த பொடி வந்து மேலே நல்லா ஆட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி, இல்லை நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஒரு ஒரு நாலஞ்சு கொத்தமல்லி தழை, உங்களுக்கு தேவைப்பட்டால் கருவேப்பிலை தழை போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எங்கிட்ட கொஞ்சம் காஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு கருவேப்பிலை தழை. ஸோ அதனால் நான் கருவேப்பிலை ஆட் பண்ணல. ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தழையும் கொத்தமல்லி தழையும் பொடி பொடியாக சாப் பண்ணி போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது இட்லி, தோசை, சப்பாத்தி, அதுக்கப்புறம் வந்து ரைஸ், ஒயிட் ரைஸு, ரச சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னோடய கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருச்சா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா பாய். ஸோ இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். டாட்டா பாய்.